வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையே உடல் நலத்தை து சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும், எல்லா புத்தாக்க பயிற்சியில் வந்த அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இந்த மூன்று நாள் வந்து இந்த பொண்ணில் புடம் போட்ட மாதிரி நம்மளை மூழ்கி முத்தெடுக்க வச்சுட்டாங்க எல்லா ஆசிரியர்களும். இந்த வளாகம், இந்த சூழ்நிலை, அதுவும் கருமையத்தில் வந்து பால், சர்க்கரை, சர்க்கரை பொங்கல் மாதிரி தோஞ்சி எழுந்து எல்லாம் சிறப்பாக இருந்தது. ஐயுணர்வு மெய்யுணர்வில் நான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கவி இருக்குதுன்றதை இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி வந்து அந்த ஐந்தில் அளவு முறையில் எத்தனை வாட்டி சிறுநீரகம் கழிக்கிறதுன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஒன்பது மைய தவத்தில் எந்த பாயிண்ட்ல நீங்கள் போய் உணர்வு வந்து, ஒவ்வொரு மையத்தில் எப்படி நின்னா உங்களுக்கு உணர்வு வரும், அதெல்லாம் நம்மளுக்கு நம்ம ஆசிரியர்களாக இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல சின்ன சின்ன டிப்ஸ் சிறப்பாக இருந்தது, உணர்ந்துக்கிட்டோம். அது மாதிரி நூற்றி எட்டு இது நம்மளுக்கு இருக்கிறது அந்த ஆசிரியர் மூலமாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இங்கே வந்து நம்ம மூணு நாளும் தட்டை எடுத்த உடனே சோறு, சாப்பாடுக்கு அப்புறம் டீ, டீக்கு அப்புறம் நைட்டு பால், இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? அந்த மூணு நாள் அனுபவம் மிகையாகாது. சிறப்பு சிறப்பு. இந்த வளாகத்தில் இருக்கிற அத்தனை நபர்கள், செக்யூரிட்டி ஐயா, அப்புறம் அட்மின் ஆஃபீஸர், துப்புரவு தொழிலாளர், உணவு கூடத்தில் இருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றிகள். அதை மாதிரி இங்கே வந்து அழகான மயில்கள், மயில்கள் கூவும் அந்த கூ அந்த கூக்குரல் மெடிடேஷன் பண்ண சொல்ல, மரத்துக்கு மரத்தும் துள்ளி துள்ளி விளையாடும் குரங்குகள், அந்த எல்லா இயற்கை காட்சி கூட மூணு நாள் ரசித்ததுக்கு நன்றிகள், நன்றிகள். வாழ்க வளமுடன். இறைக்கும்.